வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தில் பிரச்சாரத்திற்கு வந்தால் விரட்டி அடிப்போம், கார் கண்ணாடி உடைக்கப்படும் என்பதற்கேற்ப தென் மாவட்ட நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். சுமார் இருநூறு தொகுதிகள் வரை திமுக வெற்றியடைவதற்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவோ உட்கட்சி மோதலின் காரணமாக என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியடைந்தால் மட்டும்தான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைவதற்கு வழிவகுக்க முடியும். தற்பொழுது கிராமங்களுக்கு சென்று அதிமுகவின் உண்மையான நிலவரத்தை எடுத்து கூறி கடந்த ஆட்சியில் அதிமுக செய்த சாதனையும் திமுக செய்த சாதனையும் ஒப்பிட்டு பார்க்குமாறு அதிமுகவின் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எடப்பாடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஆனால் தென் மாவட்டத்தில் இது நடக்காது. எடப்பாடியோ அல்லது எடப்பாடி பழனிசாமியை சார்ந்த ஆதரவாளர்களோ எங்களது ஊருக்குள் வந்தால் நாங்கள் விரட்டியடிப்போம். நன்றாக இருந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வந்து ஒட்டுமொத்தமாக அதிமுகவை வழிகட்ட வழியில் செயல்படுத்தி விட்டார் என்றும் கடும் கோபத்தில் தென் மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஆர் பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் இவர்கள் தென் மாவட்டங்களில் வரக்கூடாது என்பதற்கேற்ப இன்று காலை ஒரு பரபரப்பான பேட்டி ஒன்றை தென் மாவட்ட நிர்வாகி முப்புடாதி என்பவர் அளித்திருக்கிறார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தென் மாவட்டங்கள் ஒன்று கூடிவிட்டால் அதிமுகவில் ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடிய முடிவுகள் எடுக்கப்படுமா? ஏனென்றால் அதிமுகவில் சமூக சமய வேறுபாடு இல்லாத காரணத்தினால்தான் துணைத் தலைவர் பதவியில் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு முக்கிய பதவியை கொடுத்தார் எடப்பாடி. ஆனால் தென் மாவட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு அந்த பதவி தகுதியா? அதுக்கு பதிலாக கோவை மண்டலத்தைச் சேர்ந்த மிக முக்கியமான நபர்களுக்கு ஆர் பி உதயகுமார் பதவியான துணைத் தலைவர் பதவியை கொடுத்து விடலாம் என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தமும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆர் பி உதயகுமார் அவர்களது பதவி பறிக்கப்பட்டாலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்க முடியாது. அதிமுக தோல்வி அடைவது உறுதிதான். ஒருங்கிணையாத அதிமுக இருக்கும் வரை அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும் என்றும் கூறியுள்ளார் அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகள்.